அடுத்ததாக தலைமையுரை சுவாமி விஜயானந்த சரஸ்வதி அவர்கள். நிறைமொழி மாந்தர் பெருமை மாநிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்னும் குறளுக்கு ஏற்ற நிலைமொழி மாந்தர். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என இம்மாநிலம் பயனுற வேண்டி திருமந்திரம் வழங்கும் அருளாளர். முற்றோதலால் திருமந்திரம் விதைத்து தந்திரம் சொல்லி வாழ்விக்கும் ஆன்றோர் திருமூலர் ஆசிரம நிறுவனர் சுவாமி விஜயானந்த சரஸ்வதி ஐயா அவர்களை தலைமை உரையாற்ற அன்போடு வரவேற்கிறோம்.
ஒன்றவன்தானே இரண்டவன் என்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தனன் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பாற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருமந்திரம் என்பது ஒரு கடல். திருமந்திரம் என்பது ஒரு கடல். அந்த கடலில் நாம் யாவரும் ஆழம் காண முடியாது. அந்த கடல் கரையிலிருந்து சிறு மணல்களை பொறுக்கி எண்ணலாமே ஒழிய அந்த கடலில் நீங்கள் கால்களை துய்த்து கொள்ளலாம், நனைத்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் எவ்வளவு பெரிய தமிழ் அறிஞராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தமிழ் மேதையாக இருந்தாலும் சரி, அவருடைய பாட்டுக்கு ஆழம் காண வேண்டுமென்றால் தங்களுக்கு ஆன்மீகத்தில் ஆழக்கால் பட்டிருந்தால் ஒழிய எந்த கொம்பனும் அவருடைய பாடலுக்கு விளக்கம் கூற முடியாது. வழுதலை வித்திட்டேன் பாகல் முளைத்தது, புழுதியை தோண்டினேன் பூசணி பூத்தது, தொழுது கொண்டோடினர் தோட்டக்குடிகள் முழுதும் பழுத்தது வாழைக்கனி. என்ன புரியும்? கத்திரிக்காய் விதை போட்டாராம், பாவக்காய் முளைச்சிச்சான். என்னம்மா, வழுதலை வித்திட்டேன் பாகல் முளைத்தது, கத்திரிக்காய் விதை போட்டேன் பாவக்காய் முளைச்சிச்சுங்கிறார். ஏதாவது புரியுமா? புழுதியை தோண்டினேன் பூசணி. ரொம்ப ஈஸியாக போச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் போய் புழுதியை தோண்டினீங்கன்னா விதையெல்லாம் போட வேண்டாம், பூசணி பூத்தது. புழுதியை தோண்டினேன் பூசணி பூத்தது. அடுத்தாப்புல பாருங்கள், தொழுது கொண்டு ஓடினர் தோட்டக்குடிகள். ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. கடைசியில் என்னடானா வாழை மரத்தில் வந்து நிற்கிறாரு. கத்திரிக்காயில் ஆரம்பித்து எங்கே வந்து நிற்கிறாரு? வாழை மரத்தில் வந்து நிற்கிறாரு. முழுதும் பழுத்தது வாழைக்கனி. கத்திரிக்காயில் ஆரம்பித்து பாவக்காய்க்கு வந்து பூசணி பூவுக்கு வந்து அப்புறம் எங்கே வந்து நிற்கிறாரு? வாழைக்கனி. ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இங்கே எவ்வளோ பெரிய தமிழ் அறிஞராக இருந்தாலும் புரியாது. ஆனால் அதில் பொருள் உண்டு. அதாவது இந்த வாழ்க்கை என்பது என்னவென்றால், இந்த கத்திரிக்காய் விதை மாதிரி வள வளா கொல கொலான்னு எண்ணற்ற கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த முட்டு முட்டு விதை நிறைய இருக்கு இல்லையா? கத்திரிக்காய் விட்டிங்கன்னா எவ்வளோ விதை இருக்குது, அதெல்லாம் என்ன முடியுமா? அவ்வளவு ஒரு குழப்பமான வாழ்க்கை இந்த மனித வாழ்க்கை என்பது. கத்திரிக்காயை போல் போடா கத்திரிக்காய் கத்திரிக்காய்ன்னு சொல்கிறோமா இல்லையா? பூண்டி சாமி ஒருத்தர் இருந்தார்.
பக்கத்தில், உங்கள் ஊர் பக்கத்தில் எத்தனை பேருக்கு தெரியும் பூண்டி சுவாமியை பற்றி? ஆ, வெரி குட். பெரிய ஞானி. அதாவது திருமலா திருவண்ணாமலை மகாத்மியத்தில் சொல்லுவாங்க, இந்த அருணாச்சலேஸ்வரம் திருவண்ணாமலை சுற்றி ஆதிகாலம் தொட்டு, அதாவது வரையற்ற ஆதிகாலம் தொட்டு இன்னும் வருங்காலம் எல்லையற்ற வரையற்ற காலம் வரை எப்பொழுதும் ஒரு முப்பது மைல் சுற்றளவுக்குள் ஒரு முற்றும் உணர்ந்த ஞானி எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பார். நிறைய பேர் நிறைய பேர் நம்மளே ஞானியாக்கி விட்டுறோம். அந்த மாதிரி ஞானிகளெல்லாம் இல்லை, உண்மையிலேயே ஞானிகள். ஏன்னா அந்த அந்த மன்னிச்சுக்கோங்க, தப்பாக சொல்லலை, தொப்பி அம்மா, மூக்குப்பொடி சாமி, என்ன அப்புறம் என்ன என்னமோ நம்மளே பெரிய நிறைய பேரை சாமி ஆக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இதை தவிர உண்மையிலேயே ஞானிகள் நம் கண்களுக்கு தெரியாதவர்கள், நாம் அறியாதவர்கள். ஒரு பிச்சைக்காரர் போல் ஒரு திண்ணையில், இந்த பூண்டி சுவாமி பதினெட்டு வருஷம் ஒரு திண்ணையில் உட்காந்துருந்தார், பிச்சைக்காரனை போல் உட்காந்துருந்தார். அவரை பற்றி மகா பெரிய ஞானி, இறைவனுடன் அம்பாளுடன் நேராக பேசக்கூடிய நடமாடும் கடவுள் என்று போற்றக்கூடிய காஞ்சி மகாசுவாமி பெரிய சுவாமி, அவரை பற்றி என்ன சொன்னார்னாக்கா, பரணிதரன் ஒருத்தர் வந்து இந்த ஆனந்த விகடல்னு அதிலெல்லாம் வந்து ஆலய விஜயம்னு ஒரு கட்டுரையெல்லாம் எழுதுவாங்க. அவரை கூப்பிட்டு, அப்பா பரணிதரன் இங்கே வா, பூண்டின்னு ஒரு ஊர் இருக்குது பக்கத்தில், அங்கே போய் இவரை பற்றி நீ எழுது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார். பரணிதரன் போய் அவரை பார்த்துட்டு அவர் என்ன திண்ணையில் பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான்ட்டு வந்துட்டார். அப்போ அவர் சொன்னார், இங்கே பாரு, என்னையெல்லாம் நீ பெரிய ஞானின்னு நினச்சிக்கிட்டு இருக்க, நாங்கள்லாம் நாங்கள்னாக்கா அவரை சார்ந்தவர், அவரை போன்ற ஞானிகள், நாங்கள்லாம் வந்து ஒரு சின்ன பல்பு, என்னது சின்ன பல்பு, அவர் பெரிய டிரான்ஸ்மிட்டர் டிரான்ஸ்ஃபார்மர், அங்கே சுவிட்சு போட்டால் தான் இந்த பல்பு எரியும்னாராம். இவர் நடமாடும் கடவுள் என்று போற்றக்கூடிய ஞானி, இவர் பல்பு, அவர் டிரான்ஸ்மிட்டர் டிரான்ஸ்ஃபார்மர்னாக்கா எந்த அளவுக்கு அந்த ஞானி உயர்ந்தவராக இருப்பார். இருந்த இடம் தெரியாமல் இருந்தார். உங்கள் ஊர்லேயே நிறைய பேருக்கு தெரியாது அவர் இருந்தாரா இல்லையான்னு. அப்படிப்பட்ட எதுக்காக நான் சொல்கிறேன் என்றால், அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், வைரம் வைடூரியம், வைரம் வைடூரியம் முத்து பவளம் இவையெல்லாம் நான் விரித்து வைத்திருந்தேன். இதை தான் அவர் சொன்னார். என்கிட்ட வந்து பத்து பைசா கொடுத்து கத்திரிக்காய் கொடுன்னா நான் எங்கே போகிறதுன்னார். பத்து பைசா கொடுத்து, அதைத்தான் திருமூலர் சொன்னார், வழுதலை கத்திரிக்காய் இவ்வளோ நான் வச்சுருக்கேன், பொக்கிஷமெல்லாம் வச்சுருக்கேன், என்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத கத்திரிக்காய். கத்திரிக்காய் போய் அவர்கிட்ட கேட்குறது, கத்திரிக்காய் தோட்டத்தில் பிடிங்கலாமே. ஸோ அதுதான் கத்திரிக்காய் என்றால் அந்த அந்த பொருளில் அவர் கூறினார். இந்த வாழ்க்கை எனக்கு சலித்து விட்டது, இதில் ஒன்றுமில்லை என்று நான் தெரிந்து கொண்டு விட்டேன், இது ஒரு இக்கட்டானது என்று நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனவே எனக்கு எனக்குள் ஒரு வைராக்கியம் பிறந்தது. பாவக்காய் கசக்குமா இல்லையா? யாருக்காவது பாவக்காய் இனிக்குமா? இனிக்காது. அந்த கசப்பை சாப்பிட்றேன்னா அதுக்கு என்ன வேணும்? வைராக்கியம் வேணும். வழுதலை வித்துட்டேன், பாகல் முளைத்தது. இந்த வாழ்க்கையில் விரக்தி அடைந்து வைராக்கியம் பிறந்தது. உடனே என்ன பண்ணாராம்? புழுதியை தோண்டினார். புழுதியை தோண்டினால் தேடல், ஆராய்ச்சி செய்தல், ஜிஞ்ஞாசு முமுக்ஷு அப்படின்வாங்க வடமொழியில். அந்த தேடல் ஆரம்பித்தவுடன் அதற்கு பெயர் புழுதியை தோண்டுதல். அந்த புழுதியை தோண்டி தேட ஆரம்பித்தவுடன் பூசணி பூ பூத்தது. எனக்குள் ஒரு ஞானம் மலர்ந்தது. அந்த ஞானம் மலர்ந்தவுடன், ஞானமாகிய அந்த பூசணி பூ மலர்ந்தவுடன் என்னுள் இருந்த அந்த ஐம்புலன்கள் என்ற தோட்டக்குடிகள் என்ன பண்ணாங்களாம்? சலாம் போட்டுட்டு ஓடிட்டாங்க. என்னுள்ள தோட்டக்குடிகள் தொழுது கொண்டு ஓடினர். அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் பூர்ண ஞானம் என்னுள் பிறந்தது. அதுதான் முழுதும் பழுத்தது வாழைக்கனி. இப்படியும் ஒரு பாட்டு இருக்குது. இதே மாதிரி மிகவும் எளிமையாகவும் கூறுவார். பார்ப்பான் வீட்டில் பார்ப்ப சாய்ந்துள்ள மேய்ப்பாரின்றி வெறித்து திரிவன, மேய்ப்பாரும் உண்டாகி வெறியும் அடங்கினால் பார்ப்பான் வீட்டு பால் பசு ஐந்தும் பாலாய் சொறி மேன்வர். ரொம்ப ஈஸியான பாட்டு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். வேதாந்தம், சைவ சித்தாந்தம் என்று இரண்டு கொள்கைகள் உள்ளன. அதாவது வேதாந்தம் என்று சொல்லக்கூடியது பல பல புத்தகங்கள் உபநிடதங்களில் எழுதப்பட்டது. பிரம்மசூத்ராஸ் என்று வியாசர் எழுதினது இவ்வளோ பெரிய புஸ்தகம், அதெல்லாம் பிரம்மசூத்திரம். அதுக்கு வியாக்கியானமே நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அப்புறம் பதினெட்டு உபநிடதங்கள். இப்படிப்பட்ட பல நூல்களில் எழுதப்பட்ட வேதாந்தத்தை நாலே வரியில் சொல்லிட்டு போனான் மனுஷன். அருமையான உதாரணத்தோட திருமூலர் ஒரு பாமரனும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் கூறிவிட்டு சென்றார். அதே போல் நாம் அனைவரும் இரும்பு கடலை என்று கருதக்கூடிய சைவ சித்தாந்தத்தை புரிந்து கொள்ள முடியாதவள் எளிதாக என்ற சித்தாந்தத்தை நாலே வரியில் சொல்லிட்டு போனார். அந்த ரெண்டு பாத்திரம் பாட்டை மாத்திரம் சொல்லிட்டு நான் அமர்கிறேன். அந்த வேதாந்தம் எப்படி சொன்னார்னாக்க, ஒரு கதை, ஒரு உபமானம் மூலமாக நமக்கு அதை தெரிவிக்கிறார். ஒரு காட்டில் ஒரு வேடன் இருக்கிறான். அனுதினமும் காலையில் எழுந்து வேட்டையாடுவதற்கு செ செல்வது அவனுடைய வேலை, கடமை, குடும்பத்தை காப்பாற்றணும். அதே போல் அதே காட்டில் ஒரு மர வேலை, தச்சு வேலை, மரத்தில் சிலை செய்யக்கூடிய ஒரு கலைஞனும் இருக்கிறார். இந்த கலைஞர் என்ன செய்வார் என்றால், அந்த மரங்களில் சிறு பொம்மைகள், பெரிய பொம்மைகள் செய்து நகரத்தில் கொண்டு விற்பது அவரது வழக்கம்.
ஒரு நாள் இந்த வேடுவன் காலையில் எழுந்து வேட்டைக்கு சென்று கொண்டிருக்கும்பொழுது எதிரில் ஒரு பெரிய யானை. அது அதுக்கு வந்து சொல்லுவாங்க அந்த சிங்கிள் டஸ்கர் அப்படின்வாங்க, அதாவது ஒற்றை தந்தமுள்ள யானை. அந்த ஒற்றை தந்தமுள்ள யானை ரொம்ப டேஞ்சரஸ்ன்னுவாங்க. இவன் அதை பார்த்த உடனே அப்படியே நடுங்கி அங்கேயே நின்ன இடத்துலையே நின்றுட்டான். அந்த நம்ம இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி he stop dead on his track அப்படின்வாங்க. அப்படியே நின்றுட்டான். நின்று வெல வெளத்து போய் இன்னைக்கு தொலைஞ்சோம், நம்ம ஒத்த யானை வந்துருச்சு, ஒத்த யானை வந்து நம்மளை இன்னைக்கு தொலைச்சி பிடிச்சி நம்ம பொண்டாட்டி என்ன ஆகும், பிள்ளை என்ன ஆகும். இந்த பாருங்கள், ரொம்ப அருமையான கருத்து இந்த பாட்டில், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. பொண்டாட்டி என்ன ஆகும், பிள்ளையாகும்னு சொல்லி உன்னோட கற்பனை அப்படியே பயந்து வேலை வளர்த்து கற்பனை எங்கெங்கேயோ போகுது. என் பிள்ளை என்ன போகுது, என் பொண்டாட்டி என்ன போகிறா, இந்த யானை நம்மளை தொலைச்சி பிடிச்சின்னு சொல்லி அப்படியே பயந்து நடு நடுங்கி அந்த யானையை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். நின்றுக்கிட்டு இருக்கும்போது ஆனால் அந்த யானை என்னன்னா அசைய மாட்டேங்குது. யானை அசையலை. என்னடா இது, யானை அசையாமல் இருக்க, இவ்வளோ பெரிய யானை அப்படின்னு. யானை அசைஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் எப்போவுமே. எனக்கு ஒரு உதாரணம் நினைவு இருக்குது. இந்த கோயில் கட்டும்போது நம்ம இதுக்கு யாருமே செய்கிறதுக்கு தயாராக இல்லை. இந்த ஆவுடையாரெலாம் ஒருத்தர் செய்யலை, ஒருத்தர் செஞ்சார், அதெல்லாம் பெரிய கதை. ஒருத்தர் மகாபலிபுரத்தில் செஞ்சார். அப்போ இந்த இது நாங்களும் ஃபண்ட்ஸு போட்டுக்கிட்டே இருக்கோம், அது கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஃபண்ட்ஸு போட்டுக்கிட்டே இருக்கோம், கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இது கோவிட் டைமில் பண்ண கோவில். அதான் அவர் சொன்னார், நீங்கள் கட்டுற கோவில் எப்படி தெரியுமா, நின்று கொண்டு அசை போடும் யானையை போல் உங்கள் கோயில்னார். நின்றுக்கிட்டே அம்புட்டையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் சாமி, நீங்கள் எவ்வளோ போட்டாலும் இது தீராது அப்படி. அது மாதிரி இந்த யானை அசையாமல் நின்றுது. சரி, ஒருவேளை இந்த தச்சன் சிலை எது செஞ்சு வச்சுருப்பானோ அப்படின்னு பார்த்தாக்கா கிட்டத்தில் போகிறாரு. கிட்டத்தில் போக போக இன்னும் அது நல்லா நிஜமாக தெரியுது. அப்படியே இப்படியே இது நிஜமாக இருக்குமோ பொய்யா இருக்குமோன்னு மாறி மாறி இவன் மைண்டில் கடைசியில் என்னென்னா அந்த யானை மரத்தினால் செய்யப்பட்ட யானை. இது என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க. இங்கே உண்மை என்பது மரம், உண்மை என்பது மரம். இவனுடைய மனதில் என்ன தோன்றியது? மாமத யானை என்கிற ஒரு கற்பனை. கற்பனை என்னது? மா மத யானை. உண்மை என்னது? மரம். இதை பாருங்க, இதை வச்சு வேதாந்தம் எப்படி சொல்றார் பாருங்க. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை, மரம் என்கிற உண்மையை மறைத்தது மாமத யானை. அப்புறம் என்னாச்சு? மரம் என்கிற உண்மை தெரிஞ்சவுடன் என்னாச்சு? மரத்துள் மறைந்தது மாமத யானை. அந்த மாமத யானை எங்கே போயிடுச்சான்? எங்கே போய் மறைஞ்சான்? மரத்துக்குள்ளே போய் மறைஞ்சிருச்சான். இந்த மாமத யானை என்கிற ஒரு கற்பனை எங்கே போய் மறைந்ததாம்? மரத்துக்குள்ளே போயிடுச்சு. ஆனால் இந்த கற்பனை எதை மறைச்சிச்சான்? எந்த உண்மையை மறைச்சிச்சான்? மரம் என்கிற உண்மையை. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்துள் மறைந்தது மாமத யானை. இதை வச்சு என்ன சொல்றார் பாருங்க. பரம் என்கிற பராத்பர பரமேஸ்வரன் என்கிற உண்மையை மறைத்தது இந்த பார்பஞ்ச பூதங்கள்.
நம்ம அப்படியே கண்டதே காட்சி கொண்டதே கோலம் திரியிறோம் இல்லையா, சாமியாவது ஒன்றாவது அப்படின்னு. அப்போ என்ன ஆகி போச்சு? பரம் என்கிற உண்மையை மறைத்தது, பராத்பர பரமேஸ்வரர் என்கிற உண்மையை மறைத்தது என்னது? பார்வஞ்சபூதம். இந்த டிஸ்கோ டான்ஸு, ஒலி ஒளி என்னென்னமோலாம் போடுறாங்களே, பரத்தை மறைத்தது பார்பஞ்சபூதம். அந்த பரம் என்கிற பராத்பர பரமேஸ்வரர் என்கிற உண்மை தெரிந்தவுடன் பரத்துள் மறைந்தது பார்பஞ்சபூதம். அவர் உள்ளே போய் எல்லாம் போயிடுச்சு. எல்லாமே நீதான் சுவாமி. அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலர் அன்பே சிவமாவது யாவரும் அறிந்தலர் அன்பே சிவமாய் யாவரும் அறிந்தபின் அன்பே சிவமாய். அதுதாங்க. நீங்கள் கோயிலில் பத்து மணி நேரம் பூஜை பண்ணி, இல்லை என்ன மாதிரி பத்து மணி நேரம் வேதம் சொல்லி, இல்லை யாகம் பண்ணி, அதெல்லாம் ஆன்மீகம் இல்லை. ஒரு உயிரினிடத்தில் அன்பு செலுத்தினீர்கள் ஆனால் அதுதான் உண்மையான சைவம். ரமண மகர்ஷி இருந்தார், அழகாக சொல்லுவார். திருவள்ளுவர் நிறையா சிவனை பற்றி சொல்லியிருக்கார் தெரியுமா? என் குணத்தான் என் குணத்தான் நிறைய இடத்துல சொல்லுவார். கேள்விப்பட்டீங்களா? என் குணத்தான் தாளை வணங்கா தலை கோளிர். என்ன குறள் அது? கோளிர். ஆ, என் குணத்தான், என் குணத்தான் யார்? சிவபெருமான். ஈஸ்வரார்பித்தம் நேச்சயா கிருத்தம் சித்தசோதகம் முக்தி சாதகம் என் உயிர் யாவும் இறை உயிராம் என என் எத்தனை உயிர்? என் உயிர் யாவும் இறை உயிராம் என எண்ணி வழிபடல் உந்தீபர ஈசன்னர் பூசையாம் உந்தீபர. ஈசனர் பூசை என்னது? என் உயிராவும் இறை உயிர். என் உயிர் என்னது? எட்டுது. ஐந்து பஞ்சபூதங்கள், சூரிய சந்திரர்கள், இந்த ஜீவராசிகள் அனைத்தும். அது நாயானாலும் சரி, நரியானாலும் சரி, மனுஷனானாலும் சரி, அனைத்து ஜீவராசிகளிலும் இறைவன் உள்ளார். இதைத்தான் வடமொழியில் வேதங்கள் உருத்திரம் என்று சொல்லக்கூடியது சொல்லும். கல்லிலும் இருக்கிறாய், புல்லிலும் இருக்கிறாய், பூண்டிலும் இருக்கிறாய், தூசியில் இருக்கிறாய், எல்லாமே சொல்லும். மேக்யாச்ச வித்யுச்சாச்ச ஈத்ரியாச்ச தப்யாச்ச வாத்தியாச்ச ரேஷ்மியாச்ச வாஸ்தவ்யாச்ச வாஸ்தபாச்ச ஹரஹர நம சோமாயச்ச ருத்ராச்ச அப்படின்னு வேதம் இதுதான். உருத்திரம் என்பது உருத்திர பசுபதி நாயனார் இருந்தார். இந்த உருத்திரம் சொல்லியே இறைவனுடைய அடி சேர்ந்தவர். அந்த உருத்திரம் இதைத்தான் சொல்லுது. நீ நாயிலையும் நீ தான் இருக்க, அந்த நாயை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறான் பாரு, ஒரு நேரம் அந்த நாயை உன்னை பிடிச்சி இழுத்துட்டு போகுது பாரு. அந்த நாயை பிடித்து கொண்டு செல்பவனும் உள்ளும் இருப்பவன் யார்? நீதான். நாயினுள் இருப்பவனும் யார்? நீதான்.
கொலைகாரனுள் இருப்பவனும் நீ, போலீஸ்காரருக்குள்ளே இருப்பவனும் நீன்னார். கொலை எல்லாமே அனைத்தும் இறைவனை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அந்த இறைவன் யார் என்றால் பராத்பர பரமேஸ்வரர். திருமூலர் பல இடத்துல சொல்லுவார். ஸோ எதுக்காக நான் சொல்ல வந்தேன் என்றால், இந்த அன்பு என்பது தான் சிவம். அந்த வந்து அது ஒரு பாட்டு. இது வேதாந்தம் சொல்லிட்டார். அதே மாதிரி சைவ சித்தாந்தம் இரும்பு கடலை என்று நாம் சொல்லுவதை நாலே வரிகளில் சொல்லி முடித்தவர். அது என்ன பாட்டு என்றால், சைவ சித்தாந்தத்தில் எடுத்திங்கன்னா மூணு தான், பது பசு பாசம். அதுதானே? பதி பசு பாசம் எனப்பகரிவை மூன்றில், பதி பசு பாசம் எனப்பகரிவை மூன்றில் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி. இப்படி ஒரு பட்டை போட்டிங்கன்னாக்கா அதான் பட்டை போடுறோம், மூணு போடுறோம். ஏன் போடுறோம்னாக்கா இங்கே மேலே பதி, இங்கே வந்து பசு, இங்கே பாசம், இங்கே பசு. பதி பசு பாசம் எனப்பகர் இவை மூன்றில் இப்படி போய் போடுறீங்களா? மேலே ஒரு கோடு வந்து இப்படி கீழே சேர்த்து விட்டு இப்படி ஓவல் மாதிரியா போடுறீங்க பட்டை? இல்லை இல்லை, பேரலல் லைன் தானே போடுறோம். Parallel line. So பதி பசு பாசம் எனப்பகர் இவை மூன்றில் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி. என்னைக்கு பதி இருந்தாரோ அன்னைக்கு பசுவாகிய நாமும் இருந்தோம். என்றைக்கு பதி என்ற பரமசிவன் இருந்தாரோ அன்றைக்கு பாசம் என்ற தழை நம்மை பற்றி கொண்டிருந்தது. பதி பசு பாசம் எனப்பகரிவை மூன்றில் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு என்றால், பதியினை சென்று அணுகா பசு பாசம். அவர்கிட்ட போய் நீங்கள் டச் கூட பண்ண முடியாது. யார்? இங்கே பதி இருக்கார், இங்கே பசு, இங்கே பாசம். என்ன இது? பா பாசம் பசு. இந்த பாசமும் பசுவும் பதியினை சென்று அணுகா, டச் பண்ண முடியாது. ஆனால் அந்த பதி அணுகில் இந்த பசு பாசம் நில்லாதே. அவன் அருளாலே பதி அணுகில் பசு பாசம். இதுதான் சைவ சித்தாந்தம். பாசம் என்பது தழை. என்னது? ஆணவ மலம், கன்ம மலம், மாயாமலம். இந்த கன்ம மலம் போயிடும், மாயாமலம் போயிடும், ஒரே ஒரு மலம் மாத்திரம் போகவே போகாது. என்ன மலம்? ஆணவ மலம். மெய்கண்டார்கிட்ட வந்து அவருடைய அவருடைய அப்பாவோட குரு, அதாவது அந்த அவர் சொல்லி தான் மெய்கண்டாரே பிறந்தார். எப்படின்னாக்க, பிள்ளை இல்லாமல் அவர்கிட்ட போய் கேட்கும்போது அப்பா அவங்க ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ், அவங்க த தாய் தந்தை அவர்கிட்ட போய் கேட்கும்போது இந்த மாதிரி அவர் ஏடை எடுத்து நூல் போட்டு பார்க்கும்போது திருஞான சம்பந்தர் பதிகம் வந்து திருவெண்காட்டு பதிகம், அங்கே போய் வரதருங்கன்னு சொல்லி அப்புறம் தான் மெய்கண்டார் பிறந்தார். மெய்கண்டார் பிறந்து ரெண்டு வயசுலேயே பெரிய ஞானி, மெய் சிவஞான போதம் எழுதினார். இவர் இவ்வளோ பாப்புலராக இருக்கார், எவ்வளோ புகழ் பெற்றிருக்காரு, இவர் என்ன தான் பார்க்கலான்னு சொல்லி இவர் அப்பாவோட குரு வந்து பா பார்க்குறாரு. இவர் ரெண்டு வயசு, கேட்டுக்கிட்டு இருக்கவங்களாம் நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு பாடம் கேட்குறவங்க. இவர் கதவுக்கிட்ட வந்து நின்று இப்படி கேட்குறாரு மெய்கண்டார், ஆணவ மலம் என்றால் என்ன அப்படின்னார். நீ நின்றுக்கிட்டு இருக்கே நீ தாண்டான்னார்.
ஸோ இப்படி அந்த ஆணவ மலம் என்பது தான் இறுதியாக போகக்கூடிய மிகவும் ஒரு கடுமையான ஒரு மலம். அதைத்தான் நம்ம ரமண மகர்ஷி சொன்னார். அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலம். அந்த அகம் போனால்தான் பூர்ண முக்தி. அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய். அந்த அகம் என்கிற அந்த ஆணவ மலம் போச்சுன்னா முக்தி. அதைத்தான் சொல்கிறது திருவண்ணாமலை. என்ன முக்தியா? நினைக்க முக்தி. அருணாச்சலம் என்ன எங்கே நினைக்கணும்? அகமே நினச்சா நினைக்க முக்தி. அதுதான் நினைக்க முக்தின்னு அதுதான். ஸோ இப்படி சைவ சித்தாந்தத்தையும் நாலு வரிகளில் கூறிவிட்டு சென்றவர். அவர் தமிழில் அவருக்கு எவ்வளோ பற்று இருந்துச்சுன்னு சொன்னாக்க, இதை சொன்னாருங்க, அருமையான பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு. தமிழ் மண்டலம் ஐந்தும் தாவிய ஞானம். தமிழ் மண்டலம் ஐந்து, என்னென்ன மண்டலம்? ஆ அப்புறம் சோழ மண்டலம், ஆ சேர மண்டலம், பாண்டியம், அப்புறம் தொண்டை, ஐந்து மண்டலங்கள். இப்படி தமிழ் மண்டலம் ஐந்தும் தாவிய ஞானம். இந்த ஞானம் அவர் சொல்றார், இந்த ஞானம் இந்த ஐந்து மண்டலங்களுக்கே உரியது. இந்த ஞானம் மற்றவங்க என்ன செய்வாங்களாம், இதை நான் தெரிஞ்சவங்க போல நடிப்பாங்களாம். இந்த தமிழ் மண்டலம் ஐந்துக்குரிய ஞானத்தை மற்றவர்கள் என்ன செய்வார்களாம், ஓ எங்களுக்கும் தெரியும் அப்படி போல் நடிப்பார்களாம். அதை சொல்கிறார், தமிழ் மண்டலம் ஐந்தும் தாவிய ஞானம் உமிழ்வது போல் உலகர் தெரிவர்ன்ட்டார். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு, ஆந்திராக்காரங்க கிடையாது, கர்நாடகாக்காரங்க கிடையாது, இந்தியாக்காரங்க, உலகமே இப்படி தாண்டா தெரியுதுன்ட்டார். தமிழ் மண்டலம் ஐந்தும் தாவிய ஞானம் உமிழ்வது போல் உலகர் தெரிவர், அவிழும் மனமும் ஆதி அருளும் தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவமாமே. இறைவனை நோக்கி அன்பால் உருகி இறைவனை பெறலாம் என்ற தத்துவம் இந்த தமிழ்நாட்டுக்கே உரியது, இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஐந்து மண்டலத்துக்கே உரியது என்று கூறி சென்றவர். அன்பும் சிவம் என்று கூறினார். அதே போல் என்னை இப்போ பாட்டெல்லாம் நிறைய கேட்டு, என்னை நன்றாக இறைவன் படைத்தான் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அப்புறம் மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ். இதை கவனிங்க நல்லா. நம்மளுடைய அருளாளர்கள் எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குடும்பத்துக்காகவோ இல்லை அவங்க ஊருக்காகவோ இந்த அகில உலகத்துக்காக வேண்டிக் கொண்டாங்க. எப்போவுமே ஞானசம்பந்தர்லேருந்து பார்த்தீங்கன்னா அனல்வாதம் புனல்வாதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் இந்த என்ன தெரியுமா, அவர் அப்போவே சொல்யூஷன் கொடுத்துட்டு போனார் ஞானசம்பந்தர். இந்த வையகம் துயர் தீரணும்னா எல்லாம் சூழ்கவே எல்லாம் சூழ்கவே அரண் நாமமே வையகமும் துயர் தீர்கவேன்னர் சொன்னாரா? வாழ்க அந்தனர் வானவர் ஆணினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது.
இந்த காட்டினாங்களா ரொம்ப ஆசையினால் என்னென்ன வரும்னு சொல்லி தீயது அப்படின்னு ரொம்ப அருமையாச்சு பாட்டினாங்க. ஆள்க தீயது ஃபார்முலா கொடுத்தார். எல்லாம் சூழ்கவே. யார் நாமா? உங்கள் பேரா என் பேரா? யார் பேர்? எல்லாம் சூழ்கவே எதுக்கு? வையகமும் துயர் தீர்க்கவென்னார். இந்த வையகம் துயர் தீரணும்னா மூல முடுக்கெல்லாம் யார் பேர் இருக்கணுமா? சாமி பேர் இருக்கணும். அதைத்தான் எப்போவுமே அவங்க ஞாலம் மூலம், அதைத்தான் திருமூலன் சொல்லுவார். என்ன என்ன சொல்கிறாருனாக்கா, மூலன் முறை செய்த மூவாயிரம் தமிழ் ஞாலம் அறியவே. அதுக்கு யார் அருள் செஞ்சாங்க? நந்தி அருளியது. மூலன் முறை செய்த மூவாயிரம் தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது. இது இறைவனுடைய அருள். இந்த இறைவன் அருளினால் நான் இந்த மூவாயிரம் தமிழை செய்தேன். எதற்காக செய்தேன் என்றால், இந்த மூவாயிரம் தமிழில் இந்த திருமந்திரத்தில் உண்மையை இந்த ஞாலம் அறிய வேண்டும், இந்த உலகம் அறிய வேண்டும், இந்த அகிலம் அறிய வேண்டும். அது மாத்திரம் சொல்லலை, யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொன்னாரா? அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ இந்த ஞாலத்துக்கும் இந்த வையத்துக்கும் யார் கொண்டு சேர்க்கறது? கலைவேந்தன் மாதிரி ஐயா தான் வேணும். இந்த இரண்டவன் இன்னொருள் நமக்கு டபுளாக கிடச்சிருக்கு. ஏன்னா இது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டு, இது இருபத்தி ரெண்டாவது மகாநாடு. இன்னொன்று மாத்திரம் சொல்லிடுறேன். இந்த திரு உருத்திரத்தில் சிவபெருமானை குறித்து ஒரு மந்திரம் வரும். நமஸ்தே அஸ்து பகவன். நல்லா கவனிங்க, ஐயா பேர் ரெண்டு தரம் வரும். அதில் இத்தனை பேர் சாமி பேரை சொல்லுவாங்க, ஒரு பேர் ரெண்டு தரம் வராது. இந்த ஒரு பேர் மாத்திரம் வரும். மகாதேவன் என்ற பெயர் நமக்கு இந்த மந்திரத்தில் இரண்டு முறை வருகிறது. மகாதேவன் ஐயாவும் இங்கே வந்து இருபத்தி ரெண்டாவது இந்த மாநாட்டில் வந்துள்ளார். கவனிங்க, நீங்கள் இப்போ என்னங்க, நானே சொல்கிறேன். நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய ஒன்னாச்சா, திரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமகன் அப்புறத்தெல்லாம் முடிப்பாங்க. வேறு எந்த பேரும் ரெண்டு தரம் வராது. கூறிக்கொண்டு அமருகிறேன். மிக்க நன்றி வந்திருந்து சிறப்பு செய்த அனைவருக்கும். முக்கியமாக இந்த பணியாற்றி எனக்கு உறுதுணையாக இருக்கிற சுவாமி திவ்யா சுவாமினி திவ்யானந்தா அவர்களுக்கும், இந்த பணி இங்கு சிறப்பாக நடக்க மூல காரணமாக இருக்கக்கூடிய திரு நவீன் அவர்களுக்கும் அவரை சேர்ந்த குழுவினருக்கும் இந்த தருணத்தில் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். எங்களுடன் இணைந்து இந்த பணியை மென்மேலும் எடுத்துக்கொண்டு செல்வதற்காக ஸ்ரீராம் இணைந்துள்ளார், உமாமகேஸ்வரமா இணைந்துள்ளார்கள். கலைவேந்தன் ஐயா இப்போ முக்கியமாக இணைந்து எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டார் பண்ணி அதனால் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். சிவாய நம.
தலைமையுரையாற்றிய திருமூலர் ஆசிரமம் நிறுவனர் சுவாமி விஜயானந்த.